சாண்ட்ரா வந்து மூணு கேஸ் கொடுத்துருக்காங்க. யார் பேரில் அப்படின்னு பார்த்துடலாம். சாண்ட்ரா வந்து ஃபஸ்ட்டு கேஸ் யார் மேலே கொடுத்துருக்காங்க அப்படின்னா கமர்தீன் மேலே கொடுத்துருக்காங்க. கமர்தீன் வந்துட்டு இந்த மாதிரி அவங்கள எப்போ பார்த்தாலும் நீங்கள் அழகாக இருந்தே இந்த வீட்டில் ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்கன்னு சொல்லி மைக் போடாததுக்கு சொல்கிறீங்க, அது நீங்கள் சொன்னது எனக்கு பர்சனலாக பிடிக்கல, அதனால தான் நான் உங்கள் பேரில் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ மைக்குக்கு ஒரு புது பனிஷ்மெண்ட் இருக்குல்ல, ஒரு ஒருத்தர்கிட்டயா போய் அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட் சொல்லணும்னு. ஸோ எந்த ப்ளஸ் பாயிண்ட்டும் அந்த பர்சனுக்கு தெரியலன்னா அவங்க அழகு அழகுன்னு ஈஸியாக சொல்லிட்டு போகிறாங்க. பட் கமர்தீன் வந்து எல்லாரையுமே அழகு அழகுன்னு தான் சொன்னார். அது வந்து அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்குது. ஸோ சாண்ட்ரா வந்து அதை ஒரு கேஸாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்வதி மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. பார்வதி மேலே என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னா, அவங்களால என்னோட எக்ஸ் எல்லாமே போச்சு, எனக்கு ப்ரோட்டீன் தேவை, இப்போ எக்ஸ் போனதுனால எனக்கு அது கஷ்டம்னு சொல்லிட்டு அதை ஒரு கேஸாக போட்டிருக்காங்க. அப்புறம் விக்ரம் மேலே வந்துட்டு என்ன கேஸ்னால், விக்ரம் வந்து சொல்லியிருப்பார் போல இருக்குது, சாண்ட்ரா என்னை அமுக்க ட்ரை பண்ணுறா, அந்த சாவுன்னு சொன்ன வார்த்தையை ரொம்ப பெருசாக்கிட்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு அதை பற்றி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அடுத்ததாக விக்ரம் மூணு கேஸ் போட்டிருக்காரு. என்கிட்ட கேட்டிங்கன்னா பர்சனலாக நான் விக்ரமோட கேஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். அதுலேயும் எஸ்பெஷலி அந்த ஃபஸ்ட்டு கேஸு சுபிக்ஷா பேரில் ஒரே பாட்டை திருப்பி திருப்பி பீட் பாக்ஸிங்கிற பேரில் பாடி பாடி வீடு பூரா துப்பி வைக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. நிஜமாவே சொல்கிறேங்க, கூட இருந்து சண்டே கூட பொறுத்துக்கலாம், பக்கத்துலேருந்து ஒருத்தவங்க பாடிட்டே இருந்தால் தாங்கவே முடியாது. காலையில் கூட கனி சொல்லியிருப்பாங்க சமைக்கிற இடத்துல பாடக்கூடாதுன்னு. அப்போ சுபிக்ஷா சொல்லுவாங்க, இதில் என்ன இருக்குது, இது என்னோட உரிமை, நான் பாடுவேன் அப்படின்னு. அந்த பொண்ணு வேணும்னு பண்ணலை, தெரியாமல் தான் பண்ணுது. பட் சவுண்டு பிடிக்காதவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். செகண்ட் கேஸ் வந்து என்னென்னா, கானா வினோத் அண்ணா மேலேயும் திவ்யா மேலேயும் போட்டிருப்பாரு. என்னென்னா, அந்த கால் மிதித்த பிரச்சனை நடந்துச்சுல்ல, அந்த பிரச்சனையை பேச வந்தாலே திவ்யா வந்து அதை தடுக்கிறாங்க, எனக்கு சத்தியமாக யார் யார் காலை மிதிச்சான்னு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்கிறாரு. அவருக்கு அந்த ரியல் ரீசன்ஸ் ஒருவேளை தெரிஞ்சிருந்ததுன்னா அவர் கண்டிப்பாக அந்த கேஸ் கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா அவர் அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப சென்சிபிள் பர்சன் தான். பட் அவருக்கு நடந்தது தெரியாது, அதனால தான் அவங்க அதை அவாய்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது கேஸ் யார் மேலே கொடுக்குறாரு அப்படின்னா அமித் மேலே. அமித் வந்து எனக்கு வந்து இப்போ நான் பண்ண வேலை எல்லாமே வந்து கிரெடிட், நான் அடுத்தவங்களை பண்ண வேலைக்கு கிரெடிட் ஸ்டீல் பண்ணுறேன்னு என்னை சொல்கிறாரு, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது கேஸ் கொடுத்துருக்காரு. அப்புறம் ரம்யா மூணு கேஸ் கொடுத்தாங்க. சத்தியமாக என்னால் கேட்கவே முடியலைங்க. எனது சின்ன குழந்தை மாதிரி பேசுகிறது வந்து அது என்ன யார் தான் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. சத்தியமாக நார்மலாக பேசினாலே நல்லா தான் இருக்கும். நான் அந்த பொண்ணுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கேன். பட் சத்தியமாக என்னால் அந்த சின்ன பிள்ளை பேசுகிற மாதிரி கேட்கறது மட்டும் என்னால் கேட்க முடியல. இதே மாதிரி அப்படியே செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.